ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா தலைநகர் கோலாக்பூரிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சீனா தலைநகருக்கு பெய்ஜிங்கிற்கு வந்துட்டு வழக்கம் போல் நைட்டு நம்ம மலேசியா ஏர்லைன்ஸ் வந்துட்டு எம்ஹெச் த்ரீ செவன்டீன் அப்படின்ற ஒரு விமானம் வந்துட்டு இங்கேருந்து இரநூத்தி இருபத்தேழு ஆட்களுடன் பன்னிரெண்டு விமான பயணிகளுடன் வந்துட்டு அங்கேருந்து தாங்கி கொண்டு அந்த விமானம் பறந்து கொண்டிருக்கிறது. அடுத் புறப்பட்ட ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மலேசியா வான் தொடர்போட வந்துட்டு நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து வியட்நாம் நாட்டோட பரப்பில் வந்துட்டு நுழைவு இருந்தது அந்த M H three hundred and seventeen. திடீரென பார்த்தீங்கன்னா விமானம் வேறு திசையில் திரும்பி வந்துட்டு அந்த கட்டுப்பாட்டு மையங்களுக்கு வந்துட்டு தெரிய வருது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பைலட்டுக்கு வந்துட்டு நம்ம போக வேண்டிய பாதை இது இல்லை, வேறு வழி வேறு வழியில் போகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் இதை வந்து மின்னணு தொடர்பாக மற்றவங்களுக்கு தொடர்பு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அனைத்து மின்னணு தொடர்புகள் வந்துட்டு அங்கே அந்த ஃப்ளைட்டில் வந்துட்டு துண்டிக்கப்படுது. அது எதனாலன்றது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விமானம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மலேசியா நோக்கி தான் போகிறதா வந்துட்டு அவங்க எல்லாருமே அந்த ரேடாரில் பார்த்து சொல்லியிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய பெருங்கடல் மீது எங்கே பறந்து கொண்டிருந்தது அப்படின்றதையும் ஒரு டவுட்டில் வந்துட்டு அவங்க வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்க ஃபியூயல் தீர்ற வரைக்கும் அது அங்கேயே பறந்து கொண்டிருக்குன்றத அவங்க வந்துட்டு ஒரு கருத்து கணிப்பாக வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. அதன் பின்னர் அது எங்கே மாயமாச்சு, எங்கே போச்சு அப்படின்றத வந்து இன்ன வரைக்கும் யாருனாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அதை அந்த கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஃப்ளைட்டை மிக ரொம்ப ஒரு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த பணியை வந்துட்டு நடத்துகிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளாச்சு. நான்கு ஆண்டுகளாயுமே அந்த ஒரு விமானத்தோட ஒரு துரும்ப கூட வந்துட்டு கிடைக்கல அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான கடல் ஆராய்ச்சியாளர்கள், அப்புறம் ஃப்ளைட் இன்ஜினியர்ஸ் அண்ட் இளம் புலனாய்வாளர்கள், அவங்களுக்கு தெரிந்த மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இந்த டீமை வச்சுட்டு அவங்க வந்துட்டு இந்த ஒரு பயணம் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு நுண்ணியமாக கணிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள வந்து தோல்வி அடைய செய்கிறது இந்த ஒரு பணி. இந்த ஒரு தேடுதல் பணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையில் என்ன நேர்ந்ததுன்றது யாரையும் கண்டறிவது மிக ஒரு சவாலாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் குடும்பத்துக்கு வந்து இன்ன வரைக்கும் ஒரு விடை கிடைக்கல. அவங்க என்ன ஆனாங்க, அவங்களோட எலும்பு என்ன ஆச்சு, அவங்களோட உடல் என்ன ஆயிடுச்சு, எதுவும் அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இன்ன வரைக்கும் ஒரு முடிவு தெரியலை அப்படின்றது தான் இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு உண்மையாக இங்கே இருக்குது. உலகமெங்கும் இருக்கிற இந்த ஒரு அனைத்து வகையான தேடு பணியாளர்களை கண்டுபிடிச்சி எங்கே இருக்குது இந்த ஒரு விமானம் அப்படின்றதையும் உல் உலகம் இருக்கிற எல்லா கடற்கரையிலையும் போய் சென்று வந்து பார்த்துட்டாங்க. அப்பையும் இந்த இது வந்துட்டு கிடைக்கல அப்படின்றது தான் ஒரு உண்மையாக. அந்த ஒரு விமானத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு சீன பயணிகள் வந்துட்டு அந்த விமானத்தில் வந்து பறந்துருக்காங்க. அதுவும் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றதையும் இன்னும் தெரியல. ரெண்டு ஒரு நாட்டுகளும் சேர்ந்து ரொம்ப ஒரு அதி தீவிரமாக வந்துட்டு தேடுதல் தேடுதல் பணியில் வந்துட்டு ஈடுபட்டாங்க. இன்ன வரைக்கும் ஒன்றும் முடியவில்லை. அந்த விமானத்துலேருந்து சிதறிய பல துண்டுகள் வந்துட்டு கடல் ஆழத்தில் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிச்ச அந்த ஒரு சில பாகங்களை வந்துட்டு, அதாவது அது அந்த என்ன பாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமான விமானத்தோட ரெக்கை வந்துட்டு அதில் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அருங்காட்சியகத்தில் அதை வந்துட்டு வச்சுருக்காங்க. அந்த ஒரு பாகத்தை, அதாவது எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி அப்படின்ற ஒரு ஃப்ளைட்டோட அந்த ஒரு பாகத்தை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அது எங்கே கண்டுபிடிக்கிறாங்க, எந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடலுக்கு அடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த ஒரு தேடுதல் பணியை வந்து ஈடுபட்டாங்க. அதில் காணாம போன பாகம் எங்கே இருக்கும் அப்படின்றத ஒரு கணிப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது யாராவது நடந்து போனாங்கன்னா அவங்க கண்ணில் தான் ஃபஸ்ட்டு தென்படும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு ஒரு யூகிதமாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த நாலு வருஷம் கழித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மியான்மர் மாலத்தீவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கடற்கரையில் அவருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு நம்ம அந்த உதிரி பாகம் வந்துட்டு அதை பார்த்துருக்காரு. அதை பார்த்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போய் பார்த்ததுக்கப்புறம் அதுதான் வந்து அந்த ஒரு விமானத்தோட ஒரு பாகம் அப்படின்றதையும் அவங்க வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா விமானம் காணாமல் போன பதினாறு மாதங்களில் வந்துட்டு பதினாறு மாதங்கள் கழித்து வந்துட்டு கிழக்க அதாவது கிழக்கு ஆப்பிரிக்கா கடற்கரையில் வந்துட்டு இன்னொரு வந்துட்டு இன்னொரு பாகங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கண்டுபிடிச்சதை வச்சுட்டு வெற்றிகரமாக நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்றதையும் முன் வச்சுருக்காங்க நம்ம வந்து தேடு தேடுதல் பணியாளர்கள் வந்துட்டு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த விமானத்தில் பயணித்த இரநூத்தி இருபத்தேழு பயணிகளும் அவர்களோட அவர்களோட கடைசி நிமிடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் ஒரு நினைவை பாருங்களேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவர்கள் எங்களை காப்பாற்ற யாரும் இனி வரப்போகிறது இல்லை, நாங்கள் இனி சாக போகிறோம் அப்படின்றதையும் அவங்க மன தைரியத்தையும் பாராட்டலாம். அவங்க அந்த ஒரு எவ்வளோ சின்ன குழந்தைகள் எவ்வளோ ஒரு ஒரு நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. வீடுக்கு போகிறோம், அடுத்து அம்மா அப்பாவை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். அது எல்லாமே வெறும் கனவாகவே போனது. இதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எதனால் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசிய அரசோட அந்த ஒரு மெத்தனமான ஒரு முறையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு நம்பக செயலாகவும் இதில் வந்துட்டு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.